அப்படியே அப்படியே ராக்கெட் எடுத்து போய் லேண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம இருக்கிறது சேலம் கிரிக்கெட் ஃபவுண்டேஷன் கிரவுண்ட் வாழப்பாடியில இருக்கும். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இங்க திண்டுக்கல் டிராகன்ஸ் மோத போறாங்க எஸ்கேஎம் சேலம் ஸ்பார்டன்ஸுக்கு அகெயின்ஸ்டா. டாஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த போது ரவிச்சந்திரன் அஸ்வின் அங்கேயே ஒரு சொடுக்கு பந்து போட்டாரு. அது சுத்திக்கிட்டே இருந்துச்சு அந்த காயின். அஸ்வின் எதனால உலகத்தோட மிகப்பெரிய ஸ்பின்னர் ப்ரூவ் பண்ணார் அந்த காயினை சுண்டும் போது. Let's play! Umpire Sadasivam, come on, give me the new market set go. Sunny சந்து நேரா போச்சு பந்து. சந்து மூக்கு மேல ராஜா, தேர்ட் மேன் வராரு, உள்ள பிடிச்சிருவாரா? Super catch. இப்ப வந்துரும் முதல் பவுண்டரி. ஸ்ரீராம் ஃபோர். எப்ப சொல்ல போறேன் நானும் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்பா வந்துருச்சு. பிரமாதமான ஷாட் விமல் குமார். என்ன அழகான ஃபுட் ஒர்க், லைனுக்குள்ள கவர் பண்ணாரு, முட்டி போட்டு சிக்ஸ். போலரோட ஸ்பீடை யூஸ் பண்ணாரு. Brilliant shot, Sharon ply, super six. Full கான்பிடன்ஸோட ஆடுறாரு. பிரமாதமான ஷாட். நாலு ஓவர் முடியுது, இருபத்தி மூணுக்கு ஒன்னு.
நீங்கள் எந்த காலத்தில் மேட்ச் நடத்தினாலுமே போல்டுமா போல்டு. இதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். பத்ரி அவர் எதிர்பார்த்த வேகத்துக்கு பந்து வரமாட்டேங்குது. அஸ்வினுக்கு அவருக்கு அந்த வேகம் தேவை அப்படின்றத பேசணும்.
Run saved is run scored. Well scored. இது உள்ளுக்குள்ள வந்து வெளில தூக்கி விட்டாருங்க விமல் குமார்.
செம ஷாட்.
இதுதாங்க, இந்த மாதிரி பால் வந்ததுன்னா அடிச்சு ஆகணும். அடிச்சிருக்காரு விமல் குமார்.
ஷார்ட்ஸ் ஆடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்க. அந்த ட்ரிசில் வந்த உடனே super boundary, lovely shot, nice use of the feet, பிரமாதமா. Trust him to smack a four like that. நல்ல ஒரு கனெக்ஷன், சிக்ஸ். பட்ட உடனே தெரியும் இது வெளியே போய் விழுதுன்னு சொல்லிட்டு. ஷாரான் பிளை சூப்பர் சிக்ஸ். யானையின் பலம் போல நைன்டி த்ரீ ஃபார் டூ. சக்சஸுக்கு காரணம் ரன் அவுட்டா டைரக்டட் விமல் குமார் அண்ட் அபர்ஜித். ரொம்ப நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இருந்தது. பட் I think ரியாக்ஷன்லேருந்து பார்க்கும்போது out மாதிரி தான் இருக்கு.
T V T V umpire to director. Yeah, wicket fairly broken and the batsman is out of the crease. I made my decision for the big screen. The decision is out.
அங்கே out Vimal Kumar unfortunate.
ஆரம்பிச்சிட்டாருங்க, ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளுக்கு தேவை பவுண்டரி. அலர்ட்டா வந்தான்னா அலைக்கா வந்தாங்க.
எக்ஸாக்ட்லி ஹண்ட்ரட் வந்திருக்கு திண்டுக்கலுக்கு. இது என்ன ஷாட் பாருங்க. அலட்சியமா நீங்க சொன்ன அந்த ஐபிஎல் லெவலுக்கு போகணும்னா இந்த மாதிரி ஷாட்ஸ்லாம் ஆடணும். அச்சாருங்க ஷாட்டு, சிக்ஸுங்க. இந்திரஜித் நல்லா ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
பட் இந்த ஓவர் சோ ஃபார் ஒரு பிக் ஓவராக மாறி இருக்கு. ஸோ அவங்களோட பிளானும் பேக் ஃபயர் ஆகுது.
And fifty for Indrajit, ஒரு ஃபேண்டாஸ்டிக் இன்னிங்ஸ் அண்டர் ப்ரெஷர். அவுட்டுங்க, பிளம் அவரே போயிட்டாரு, பேட்ஸ்மேனே போயிட்டாரு தெரியும்.
நேரா அடிச்சிருக்காரு ஃபீல்டர் ஹரீஷ், பிடிச்சிட்டாரு. செம போலிங், செம போலிங்.
எஸ்பெஷலி கிரிக்கெட் நிறைய பார்க்க கிடைக்குது.
இதுதான் சரத்குமாரோட ஸ்பெஷல். கவின் பிடிச்சிட்டாரு. பொய்யா மொழிக்கு விக்கெட்டு. சூப்பர் கேட்ச், அருமையா ஜட்ஜ் பண்ணாரு. பின்னோக்கி ஓடி
சரத்குமார் தத்துக்கின தோம் பண்ணாரு.
அவுட்டா? அப்பீல், அம்பையர் அவுட் கொடுத்தாச்சு. சன்னி சந்துவோட அக்கௌண்ட்ல இன்னொரு விக்கெட். எங்க நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது கூட வராது போலயே.
இன்னொரு விக்கெட் சன்னி சந்து அவரோட இரண்டாவது விக்கெட். கிராஸ் ஆட்டாரு கிஷோர் எட்ஜ்.
எப்பா செம்ம ஷாட், நறுக்குன்னு வந்துச்சு சத்தம். தினேஷ் பயங்கரமா அடிச்சிருக்காரு. ஸ்டாண்ட்ஸுக்கு வெளியே போயாச்சு பந்து. இல்ல கேட்ச் இல்ல, பட் ரன் அவுட் கிடைச்சிரும். ஏ டைரக்ட் ஹிட் வேற. கேப்டன் ஷிஜித் சந்திரன் செமையா பண்ணாரு. ஆனா அது மத்தவங்களுக்கு, தினேஷ்க்கு இல்ல. பிரமாதமான அடி, அகைன்ஸ்ட் the wind அடிச்சிருக்காரு. Brilliant shot.
சரியான ஷாட்டுங்க. முதல் பால் நைன்டீன்த் ஓவருக்கு கொஞ்சம் மேலதான் இருந்தது.
Gap, boundary, four வந்தாச்சு. நூத்தி ஐம்பது கிட்ட போறாங்க. நூத்தி நாற்பத்தி ஒன்பதுல நிக்குது. சூப்பரா ஆடி இருக்காரு, செம கேமியோ. இவங்க மேட்ச் ஜெயிக்கிறாங்கன்னா தினேஷோட ரன்கள் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்க போகுது.
சரியா சொன்னீங்க. ஏன்னா லென்த் வந்து யார்கர் லென்த் தான் கொடுத்தாரு.
ஆச்சா, செம பால், செம பால். இந்த பக்கம் ரன் அவுட். வீச வேணாம், தொட்டு விட்டா போதும். ஸ்லோவர் பால் தான் கடைசியில் அவர் வீசினது.
நல்ல ஒரு போலிங் எஃபர்ட் சேலம் ஸ்பார்டன்ஸ் கிட்ட இருந்து கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். ஒரு ஸ்லோவர் ஒன் வீசினாரு, பால் வரல. கவின் கரெக்டான எண்ட்ல, போலர்ஸ் எண்ட்ல இந்த வாட்டி இதையும் விடல.
அருமையான ஒரு போட்டி திண்டுக்கல் டிராகன்ஸ் மற்றும் ஹோம் டீமான சேலம் ஸ்பார்டன்ஸ் மோதும் பொழுது டாஸ் வென்ற திண்டுக்கல் டிராகன்ஸ் முதல் பேட் செய்ய தேர்வு செய்யும் பொழுது ஆரம்பம் ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருந்தது. சிவம் மேல இருந்த எதிர்பார்ப்பு டெலிவர் பண்ண முடியல. பட் விமல் குமார் டெலிவர் பண்ணாருங்க இன்னைக்கு. முப்பத்தி ரெண்டு பால்ல நாற்பத்தி ஏழு. இந்திரஜித்தோட சேர்ந்து ஒரு அற்புதமான பார்ட்னர்ஷிப். பர்த்டே பாய் இந்திரஜித் முப்பத்தி நாலு பந்துல ஐம்பத்தி ஓரு ரன்கள் பதிவு செஞ்சு நூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற ஒரு நல்ல ஸ்கோருக்கு, ஒரு ஃபைட்டிங் டோட்டலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு காரணமா இருந்தது. நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா? நூத்தி ஐம்பது ரன்கள் தேவை சேலம். முதல் ஆட்டம் திண்டுக்கல் நூத்தி அறுபது டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சாங்க. மீண்டும் ஒரு முறை டிஃபெண்ட் பண்ணி ஜெயிக்க முடியுமா? செமையான போலிங் இருக்கு திண்டுக்கல் பக்கம். அந்த போலிங், அந்த போலர்ஸ் என்ன செய்ய போறாங்க? ஆரம்பத்திலேயே கவின் அண்ட் அபிஷேக் முதல் ball straight away off the mark வந்ததுங்க ரன்ஸ். என்ன ஷாட் இது! ஆஃப் சைட்ல பர்ஃபெக்ட்டா கேப்ப கண்டுபிடிச்சு செமையா பிளேஸ் பண்ணிருக்காரு. Brilliant execution. It is a Sriram fantastic four. கவினோட பேட்ல இருந்தோம். ஆஹா, இந்த பந்து போட்டா ஈஸி பிக்கிங்ஸ் ரன்ஸ் வந்திருக்கு. தொடர்ச்சியாக இரண்டு பவுண்டரிஸ் அப்படின்னு ஒவ்வொரு ஊரா டிஎன்பிஎல் போக போது இங்க பந்து போயிருக்கு பவுண்டரியில. அபிஷேக் அவரோட முதல் ஃபோர் ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் அடிச்சிருக்கார். காத்துல போயிருக்கு, ஆனா சேஃபாவும் போயிருக்கு, கேப்ல போயிருக்கு பந்து. ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோருக்கு சூப்பரான ஷாட்.
சொன்னோன்னே அடிச்சிருக்காரு. சூப்பர் ஷாட், ஸ்ரீராம் ஃபோர் வந்திருக்கு. செம ஃபாஸ்ட். நம்ம ஸ்ரீராம் கோல்ட் லோன் அப்ரூவல் மாதிரி இறங்கி வந்து சூப்பர் டைமிங், பெரிய சிக்ஸ், பிரம்மாண்டமான shot on fly, super six. S Abhishek யானை பலம் கொண்டு அடிச்சிருக்காரு. சூப்பர் ஷாட் நேரா அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப் பீட் பண்ணியாச்சு. பிரமாதமான அடி. ஷாட் ஆஃப் the day Ramesh எனக்கு இது.
இந்த வாட்டி ஏரியல் ரூட் எடுத்திருக்காரு, நல்லா கனெக்ட் ஆகல. Fielder underneath and gone. Deep mid விக்கெட்ல wicket. Abhishek wicket இழந்திருக்கார். செமையான கேட்ச், செம போலிங், செம போலிங் சேஞ்ச்.
பாத்தீங்களா, இந்த ஓவர் முக்கியமான ஓவர், விக்கெட் எடுத்தாகணும். அதனால தான் அவர் கொண்டு வந்தாரு. விக்கெட்டும் விழுந்திருக்கு.
அவரு போக பார்த்திருக்காரு, ஆனா இம்முறை நேரா ஃபீல்டர் இல்ல. நல்ல முயற்சி, பட் எடுக்க முடியல. விமல் விமல் குமார் இன்னைக்கு கொஞ்சம் பிஸியா தான் இருந்திருக்காரு ஃபீல்டிங்ல. நல்ல முயற்சி, கிரேட் எஃபர்ட், பட் கேரி ஆகலைங்க.
பெரிய ஓவரா வரணும். இந்த ஓவர் வந்திருக்குங்க. டார்கெட் பண்ணிருக்காரு. பிரில்லியன்ட் ஷாட்ங்க.
ட்ரை பண்ணிருக்காரு, ஆனா கிடைச்சிருக்கு பாருங்க.
ஆஹா, அதே அடிச்சாருங்க.
இதுதான் நீங்க
சூப்பர்.
ஷார்ட் பால் போட்டாரு, பவரை ஜெனரேட் பண்ணாரு, கடாசி இருக்காரு. ரெண்டு சிக்ஸ் ஆயாச்சு. இது எட்ஜ், இது ஃபோர். இருபத்தி ஓரு ரன்கள் இந்த ஓவர்ல. பிரம்மாண்டமான ஓவர். சேலம் மக்கள் பாத்தீங்களா எக்ஸைட்மெண்ட்? இங்க பாருங்க, நீங்க எங்க போட்டாலும் ரன் கேரண்டி. அந்த மாதிரியான ஒரு ஆட்டம் சேலம் பக்கம் திரும்புது. போன முறை விவேக்னா, இம்முறை அது கவின். ஷார்ட் பால் புல் பண்ண பார்த்தாரு, டாப் எட்ஜ்ல பவுண்டரி போயிருக்கு. அடிச்சிருக்காரு. அவரோட கியர் மாற்றம் கிடையாது, இதே கியர்ல தான் போக போறாரு. கிடைச்சிருக்கு. கவர்ஸ கிளியர் பண்ணி பவுண்டரிக்கு ஓடி இருக்கு. என்ன ஓவர் இது!
ஹேட்ரிக் பவுண்டரிஸுங்க. என்ன அடி அடிக்கிறாங்க. அப்பா அப்பா அப்பா.
பால்ஸ் தேர்ட்டி த்ரீ ரன்ஸ். இம்முறை மீண்டும் ஒரு டாப் எட்ஜ். ஆனா மூணு ரெண்டு பேர் போறாங்க. யார் பிடிக்க போறாங்க? கீப்பர் தாங்க. சேஃபா கீப்பர் கரங்களில் விழுந்திருக்கு.
பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, கேப்ல தான் போயிருக்கு. ஃபீல்டர் விக்னேஷ் தலைக்கு மேல போயிருக்கு பவுண்டரி.
கடாசி இருக்காரு, கேப்ல போயிருக்கு, பவுண்டரி கிடைக்கும். அருமையான ஒரு finish to the over. Varun சக்கரவர்த்தியை வீழ்த்திருக்காரு. Hundred and seven for two.
அட என்ன இது கேட்ச் பிராக்டிஸ் கொடுத்தாரு, கேரி ஆச்சுன்னு நினைக்கிறேன் சிவம் சிங்குக்கு. ஸ்லிப்ல ஸ்லிப் இருக்கும்போது கையிலேயே கொடுத்தாரு.
ஏங்க இதெல்லாம் பார்க்கும்போது சேலம்க்கு தான் இந்த மேட்ச்னு தோணுது. இல்ல பேச தான் சாபா ஷாட்.
போரு போர் கிடைக்க போகுது. நல்லா நின்னு தைரியமா அடிச்சாரு விஷால் வைத்யா. நூத்தி பதினாறுக்கு இரண்டு பதினஞ்சு ஓவர். கேப்ப பிக் பண்ணிட்டாரா? எஸ், பிக் பண்ணிட்டாரு Vishal Vaidya. Brilliant batting. Short ball கொஞ்சம் வெயிட் பண்ணாரு, அதுக்கப்புறம் கேப்பை பார்த்து கடாசினாரு. பெரிய கேப் இருந்துச்சாங்க மிட் விக்கெட்டுக்கும் லாங் ஆனுக்கும் நடுவுல. கரெக்டா பைசெக்ட் பண்ணிருக்காரு.
இல்லை ஆர்க்கில் போட்டால் பார்க்குன்ற மாதிரி தான் ஒரு இருக்கும். பார்த்தியா சொன்னான் பார்த்தால இந்த ஓவர் இந்த சான்ஸ் அதுக்கு தான் வெயிட் பண்ணாரு அஸ்வின்.
ஆர்கே
முதல்ல பார்த்தீங்கன்னா அவுட் சைடு அஸ்வின் போட்டுட்டே இருந்தாரு. விவேக் ராஜ்லாம் அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டார், ஆஃப் ஸ்பின்னர். ஆனால் போன மேட்ச் ஒரு ஒன் எயிட்டி அடிச்சிருக்காங்க. மேட்ச் இழந்தாலுமே இது மூக்கு மேலே ராஜாங்க பிடிப்பாங்களா? லாங் ஆஃப்லையும் ஓடுறாரு, எக்ஸ்ட்ரா கவர்லையும் ஓடுறாரு. ஐயோ ஐயோ.
caught behind, out out. அங்க காட் பிஹைண்ட் சத்தம் கேட்டது கிளியரா. விக்னேஷ் அந்த ஒரு விக்கெட் எடுத்துட்டா. ஃபர்ஸ்ட் பாலே பாத்தீங்கன்னா பவுண்டரி. என்னங்க அவங்க ஒரு முடிவோட இருக்காங்க. இன்னைக்கு இந்த டீமை டெமாலிஷ் பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஷூராங்க இது இந்த பாலே அடிச்சிடுவார்னு நினைக்கிறேன். அடிச்சாருங்க, நாலு run. And Salem win by seven wickets. ஒரு ஃபேண்டாஸ்டிக் வின். அதாவது இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திண்டுக்கல் டிராகன்ஸ் தான் வின் பண்ணணும்னு எல்லாருமே நினைச்சோம். பட் இருந்தா கூட சேலம் ஸ்பார்டன்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க, they made a statement. நீங்க எவ்வளவு பெரிய டீமா இருக்கலாம், நீங்க எல்லா இந்தியன் கிரிக்கெட்டர்ஸா இருக்கலாம், பட் நாங்க Salem Spartans we have come here to win அப்படின்னு சொல்லி ஒரு ஃபண்டாஸ்டிக் விவேக் ராஜ் கலக்கிட்டாரு. And at the top Kavin கலக்கினாரு. Good bowling performance, well done Salem Spartans. Dindigul Dragons one forty nine கண்டிப்பாகவே ஒரு டுவெண்ட்டி ரன் ஷார்ட். பட் இருந்தால் கூட இந்திரஜித் பர்த்டே பாய் ஒரு ஃபிஃப்டி அடிச்சார். விமல் ஃபார்ட்டி செவன். பட் நல்லா வந்து திருப்பி reply one fifty for three, solid chase அங்க. Vivek Raj fifty one, Kavin and Abhishek ரெண்டு பேரும் contributing at the top. Seven wickets வித்தியாசத்தில் ஒரு பிரம்மாண்டமான அதிரடி வெற்றி.